வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி ஒரு அருமையான விஷயங்கள். ஏஞ்சல்ஸ் நம்ம கூட எப்பெல்லாம் காண்டாக்ட் பண்ணுவாங்க, ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட ஏன் காண்டாக்ட் பண்றாங்க, ஏஞ்சல்ஸ்னு ஒண்ணு இருக்கா, ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணோம்னா நம்மளோட நிலை எப்படி இருக்கணும், நம்ம ஏஞ்சல்ஸ் காண்டாக்ட் பண்ணும்போது நம்ம எப்படி திங்க் பண்ணணும், என்ன திங்க் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம்.
Law of attraction life coach இப்போ அக்டோபர் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பமுள்ளவர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸை பார்த்த உடனேவே நம்மளோட ஆசைகள் நிறைவேற போகுது, நம்ம நினைச்சது நடக்க போகுது. அதுக்குதான் நம்பர் காமிக்குது. இது ஒரே ஒரு அர்த்தம் தான் எல்லாத்துக்குமே தெரியுது. இதுக்குள்ளார இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எதுக்காக காமிக்கிறாங்க, ஏன் காமிக்கிறாங்க, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன பண்ணணும், அப்ப எந்த மாதிரி நம்ம யோசிக்கணும், எந்த மாதிரி திங்க் பண்ணணும் அப்படின்னு இதுக்குள்ளார ஆழமா போகும்போதுதான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வரும். ஏஞ்சல் நம்பர்ஸ் எதுக்காக காமிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஏதோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டீங்க, அப்போ அந்த மேனிஃபெஸ்டேஷன் நீங்க கரெக்டா தான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி நம்பர்ஸை காமிக்கலாம். நீங்க ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா ஓகே. இதே நீங்க அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டீங்க, எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும்னு தெரியாம தப்பு தப்பா நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு விதி இருக்கு. இப்ப எப்படி நீங்க வந்து ஒரு கேம்ஸ் விளையாடுறீங்க, ஒரு கிரிக்கெட் விளையாடுறீங்கன்னா அதுல 10 பிளேயர் தான் இருக்கணும், ஒரு பால் இருக்கணும், பேட் இருக்கணும், ஸ்டெம்ப் இருக்கணும், ஒரு அம்பையர் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒரு விதிமுறைக்குட்பட்டு தானே நடக்குது. அது மாதிரி இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியும் ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு தான் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது நீங்க நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசவே கூடாது. நெகட்டிவ் வேர்ட்ஸ் போட்டு நீங்க ஏதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி தான் ஜாஸ்தி ஈர்க்கப்படும். அப்போ அந்த ஏஞ்சல்ஸ் வருவாங்க, வந்து நீ இந்த மாதிரி தப்பான வார்த்தையை போட்டு நீ வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிற, அதை நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு அலர்ட்டுக்காக கூட உங்ககிட்ட பேசுறதுக்காக கம்யூனிகேஷனுக்காக வராங்க. நம்ம வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்றோம், ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எந்த இடத்துல நம்ம இருக்கோம், நெக்ஸ்ட் நம்ம என்ன ஸ்டெப் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஆசையை ஈர்க்கிறதுல சொல்றேன். அப்போ அடுத்தது வந்து நீ இத பண்ணு அப்படின்னு உங்களுக்கு சொல்றதுக்காக கூட, ஒரு கைடன்ஸ்க்காக கூட ஏஞ்சல்ஸ் வந்து இந்த நம்பர்ஸை காமிப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்பீங்க, ஒரு படிப்புக்காகவோ ஒரு பணத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காகவோ நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்பீங்க. மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அது வந்து நடந்துரும், அது வந்து நடந்துரும் நடந்துரும் நடந்துரும்னு உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. ஓகே, உங்க வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே இருப்பீங்க. அப்ப ஏஞ்சல்ஸ் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏப்பா நீ வந்து படிப்புக்காக நீ மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்க, 1 to 5க்குள்ளான ரேங்க் எடுக்கணும்னு நீ வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்க. இப்படி நீ படிக்காமலே ஆக்ஷனே பண்ணாம இருந்தா எப்படி நடக்கும் அப்படின்னு உங்களை ஆக்ஷனும் நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு உங்களை வலியுறுத்துறதுக்காக, உங்களை புரிய வைக்கிறதுக்காக அவங்க அந்த நம்பர்ஸ் காமிப்பாங்க. இப்போ அவங்க எந்தெந்த மாதிரி சைன் காமிப்பாங்க அதை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். நம்மளோட ஆசைகள் நிறைய இருக்கு, அதே மாதிரி பிரச்சனைகளும் நிறைய இருக்கு. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்க மாட்டேங்குது, எந்த ஜோசிக்கார்ட்ட போனாலும் சரி இன்னும் குழப்பி விடுறான். சரி இந்த law of attraction பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணா எங்க நம்ம தப்பு பண்றோன்னே தெரியல, வர மாதிரி இருக்குது வர மாட்டேங்குது, என்ன இவங்க எல்லாத்துக்குமே நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு எங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு எதுவுமே தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? உங்களுக்கு தேவை LIFE COACH. நேரடியாவே நீங்க நம்ம கிளாஸ்ல வந்து யூனிவர்ஸ் கனெக்ஷன் கூட உங்களால அலைன் பண்ணி உங்களோட ஆசைகளை ஈர்க்கலாம். அதே மாதிரி உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். சோ விருப்பம் இருக்கவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜா இருக்கிறது தான் இந்த ஏஞ்சல்ஸ். இந்த ஏஞ்சல்ஸ் மூலமா தான் பிரபஞ்சம் என்ன நினைக்கிறாங்க, பிரபஞ்சம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எப்படி இருக்கு, நீங்க எப்படி ப்ராப்பரா பண்ணிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிரிட்ஜா இருக்கிறது தான் இந்த ஏஞ்சல்ஸ். அப்போ இந்த ஏஞ்சல்ஸ் வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்பர்ஸ் காமிப்பாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த ஏஞ்சல்ஸுக்கும் லாங்குவேஜ் தெரியாது. அவங்க வந்து நம்பர்ஸ் மூலியமா தான் நம்மகிட்ட பேசுவாங்க. நம்பர்ஸ் மூலியமா பேசுவாங்கன்னா என்ன மாதிரி நம்பரு? 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுல எந்த நம்பர் மூலமா என்கிட்ட பேசுவாங்கன்னு யோசிப்பீங்க. எல்லா நம்பர்ஸ் கூடவும் பேசுவாங்க. எப்படின்னா ரிப்பீட்டடா இருக்கும், இல்லைன்னா ஒரு பேட்டர்ன்ல இருக்கும், இல்லைன்னா ஒரே நம்பரை திருப்பி திருப்பி நீங்க பாப்பீங்க. அதாவது அது ரிப்பீட்டட் நம்பர்ஸா இல்லாம கூட இருக்கலாம். ஒரு 786 623 அந்த மாதிரி ஒரு நம்பரை ஒரு நாள்ல 4-5 தடவை பாக்குறது. அப்படி இருந்தாலும் அது ஏஞ்சல் நம்பர்ஸ் தான். ஏஞ்சல்ஸ் ஏதோ நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ்னா 1 1 1 2 2 2 3 3 3 அந்த மாதிரி ஒரே பேட்டர்ன்ல போறது. என்னன்னா 2 2 1 1 அந்த மாதிரி பேட்டர்ன்ல. இல்லைன்னா இந்த ஜம்பிள்டு நம்பர்ஸா இருக்கும். 1 2 1 1 2 1 1 2 1 2 அப்புறம் 1 2 2 1, இது மாதிரி ஒரு பேட்டர்ன்லயும் இருக்கும். இப்போ இதை நீங்க எங்கெங்கெல்லாம் பார்ப்பீங்க? உங்க மொபைல்ல டைமா பார்ப்பீங்க. நிறைய பேத்துக்கு 11 11 நிறைய காமிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் லிஃப்ட்ல போகும்போது 2 லிஃப்ட் இருக்குன்னா அந்த 2 லிஃப்ட்லயும் பார்த்தீங்கன்னா 1 1 அப்படி எழுதியிருக்கும், 11 11 அப்படி எழுதியிருக்கும். காரோட நம்பர் இருக்கும்ல நம்பர் பிளேட்ல, அந்த நம்பரா நீங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்களோட பேங்கோட அந்த ஸ்லிப் ஏதோ ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுவீங்கல்ல, அப்போ அந்த பேங்க்ல இருக்கிற அந்த சீரியல் நம்பரா இருக்கும், அது ஒரே மாதிரி இருக்கும். பேங்க்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோட் நம்பர் ஏதாவது கொடுக்குறாங்க, உங்களோட பாஸ்வேர்டு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சேம் ரிப்பீட்டடா இருக்கும். கார் நம்பர் மட்டும் இல்ல, பஸ் நம்பரு, ஆட்டோ நம்பர் அந்த மாதிரி எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம நீங்க ஜஸ்ட் யூடியூப் அந்த மாதிரி ஏதாவது சோசியல் மீடியாவுக்கு வருவீங்க, அங்க கூட பாத்தீங்கன்னா அந்த லைக்ஸு, கமெண்ட்ஸு, அப்புறம் வியூஸு, இதோட நம்பர்ஸ் எல்லாமே சேமா இருக்கும். அது கூட மேட்ச் ஆகுற மாதிரி அந்த டைமும் சேமா மேட்ச் ஆயிருக்கும். 11 11 டைம் இருக்கும், இங்க 11 வியூஸ் இருக்கும். ஓகே, 11 லைக்ஸ், 11 கமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம்னு நினைப்பீங்க. அப்போ உங்களோட அமௌண்ட்டு 555, 222 அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஏஞ்சல் நம்பர்ஸ் தான். ரொம்ப சுவாரஸ்யமா அந்த நம்பர்ஸ் எல்லாம் காமிச்சு நம்மள பண்றது உண்டு. இது மட்டுமே அவங்க நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ற ஒரு முறை கிடையாது. நெக்ஸ்ட் அனிமல்ஸ், பேர்ட்ஸ், இவங்க மூலயமா கூட ஏஞ்சல்ஸ் பேசுவாங்க. எப்பவுமே பார்க்காத ரேர் பேர்ட்ஸ் நீங்க பார்ப்பீங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா கடல்ல தான் இருக்கும். ஓகே, ரொம்ப வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல. சராசரி நம்ம என்ன பார்ப்போம்? காக்கா, குருவி பார்ப்போம். மிஞ்சி போனா எங்கேயாவது ஒரு மயில் பார்ப்போம். ஓகே, மயில் கூட இப்பெல்லாம் அபூர்வம் தான். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல ரொம்ப அபூர்வமான ஒரு விதமான ஒரு கழுகு, ஓகே, அந்த காட்டுல இருக்கிற கழுகு, பெருசா இருக்கிற கிங் கோப்ரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு அனிமல்ஸோ பேர்ட்ஸோ உங்க கண்ணில் காமிக்கிறது. ஓகே, இதெல்லாம் கூட ஒரு ஏஞ்சல் சைன் தான். ஸோ சம்திங் is டிஃப்ரெண்ட்னும் போது தான் நீங்க உங்களோட அந்த நார்மல் சராசரி நிலையில இருந்து ஒரு டக்குன்னு ஒரு பொறி அடிச்ச மாதிரி நீங்க பாரா அப்படின்னு நீங்க பாப்பீங்க. அப்போ உங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான் அந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்த உங்க கண்ணுல காமிக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுல ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, இந்த பல்லி இருக்குல்ல, அது கத்தும் கரெக்டா. இல்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயம், நல்ல விஷயம் நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பசுமாடு போறது, அப்புறம் கோயில் மணி அடிக்கும், இது எல்லாமே ஒரு அறிகுறி தான். ஏஞ்சல்ஸ்னா ஒன்லி நம்பர்ஸ் தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏஞ்சல்ஸ் வந்து எல்லா விஷயத்தையும் யூஸ் பண்ணி உங்ககிட்ட பேசுவாங்க. ஏன் இப்ப நீங்க இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமா கூட ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட பேசுறாங்க. அவங்க என்ன பேசணும்னு நினைச்சாங்களோ அது என்ன வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்ணி என்ன பேச வச்சு உங்களை கேட்க வைக்கிறாங்க. அப்படி கூட ஒரு விஷயம் இருக்கு. நீங்க எந்த மெசேஜுக்காக நீங்க வெயிட் பண்ணிருக்கீங்களோ அந்த மெசேஜ் அவங்க வந்து சம்பந்தமே இல்லாம அவங்க சொல்லுவாங்க. நீங்க உடம்ப குறைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஓகே, நீங்க வந்து ஒரு பழக்கடையில போய் பழம் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேடம் இந்த பழம் நீங்க சாப்பிட்டு பாருங்க, ஒரு வாரத்துல 2 kg குறைச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவான். நீங்க என்ன மைண்ட்ல நினைச்சிருக்கீங்களோ அதோட அலைன்மெண்டா அவங்க பேசுவாங்க. நீங்க ஒரு மளிகை கடைக்கு ஃபோன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. வந்து காப்பித்தூள் வாங்கணும், பால் வாங்கணும், சர்க்கரை வாங்கணும், அப்புறம் வந்து முட்டை வாங்கணும், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. நீங்க அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும், அந்த காப்பித்தூள் மட்டும் ஞாபகம் இருக்காது. அப்போ நீங்க ஒரு பிரபஞ்சத்து கூடவோ ஏஞ்சல்ஸ் கூடவோ நீங்க அலைன்மெண்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இப்போ முட்டை சொல்லிட்டீங்க, பால் சொல்லிட்டீங்க, அப்புறம் சர்க்கரை சொல்லிட்டீங்க, எல்லாமே சொல்லிட்டீங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஐயோ இன்னும் வேற ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சனே மறந்துருச்சே அப்படின்னு நீங்க நினைக்கும் போது, மேடம் காப்பித்தூள் வேணுங்களா அப்படின்னு கேட்பாங்க அவங்களே. சரியா? நீங்க உங்க வீட்டுக்கு அன்றாட நீங்க ஏதோ ஒரு சாமானங்கள் நீங்க வாங்கிட்டு தான் இருப்பீங்க அந்த கடையில. நீங்க போன் பண்ணி சொல்லும் போது என்னைக்குமே கேட்காத அந்த மனுஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு காப்பித்தூள் வேணுமா அப்படின்னு அவர் கேக்குறாருன்னா என்ன அர்த்தம்? ஏஞ்சல்ஸ் உங்க கூட கனெக்ட் ஆயிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. நீங்க மறந்து போயிட்டீங்க இல்லையா, அந்த இடத்துல அந்த காப்பி தூளுங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. அப்போ நீங்க என்ன சொல்லணும்னு நினைச்சீங்களோ அவங்க உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க மூலியமா அவங்களுக்குள்ளார போய் பேசுவாங்க. இப்ப நீங்க சராசரியா யாரை பாத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களே உங்க கண்ணுல காமிச்சிட்டு இருந்தா உங்களுக்கு ஒன்றும் பெருசாவே தெரிஞ்சுக்காது.
இது வரைக்கும் கான்டாக்டே பண்ணாம ரொம்ப வருஷம் இருக்கும், ஆனா உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவங்க கான்டாக்டும் உங்ககிட்ட இருக்காது, ஆனா அவங்களே எங்கேயோ ஒண்ணு கண்டுபிடிச்சு செஞ்சு உங்ககிட்ட பேசுறது. ஒரு பழைய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி யாராவது ஒண்ணு அபூர்வமான ஒரு விஷயங்கள், அபூர்வமான மனிதர்கள் உங்களை கான்டாக்ட் பண்றது, இல்ல அவங்கள நீங்க மீட் பண்றது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். ஓகே, அப்படி அந்த மனிதர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அதுலயும் ஒரு ஏஞ்சல் மெசேஜ் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. இப்போ ரொம்ப அபூர்வமான அனிமல்ஸோ பேர்ட்ஸோ இல்லை எப்பாவது முன்னாடி பார்த்த ஏதோ ஃப்ரெண்டோ இதை வச்சு மட்டும்தான் ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட பேசுவாங்களா, பிரபஞ்சம் நம்மகிட்ட பேசுவாங்களா? அப்படி கிடையாது. உங்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய நார்மலான சராசரி நீங்க டெய்லி பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலமாவும், நார்மலா பார்க்கக்கூடிய நம்மளோட காக்கா, குருவி, நாய், பூனை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டெய்லி பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க மூலியமாவும் நம்ம கிட்ட ஏஞ்சல்ஸ் பேசுவாங்க. எப்படி தெரியுமா? இப்போ நார்மலா நாய், ஒரு 4 நாய் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒன்றும் பெருசா தெரிஞ்சுக்காது. இல்ல ஒரு பூனை எல்லாம் அங்க இருக்கு அப்படின்னா நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறதா நம்மளோட கவனம் அவ்வளோ ஒன்றும் அதுல ஈர்க்கப்படாது. ஓகேவா? நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனா இப்ப ஏஞ்சல்ஸ் மட்டும் பேசணும் அப்படின் போது அவங்க தான் இப்ப கிடைச்சிருக்காங்க உங்ககிட்ட, உங்க முன்னாடி, அவங்க மூலியமா பேசணும் அப்படின்னா அந்த பூனை கம்முன்னு இருக்கிற பூனை என்ன பண்ணும் தெரியுமா? அத்தனை மனிதர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க அந்த ரோட்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட அது தானா வரும். தானா வந்து அப்படி உள்டாவா பெல்ட்டி அடிச்ச மாதிரிலாம் இப்படி பரண்டு இப்படி பண்ணும். உங்களோட அந்த கால் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து அப்படியே ஒராசுற மாதிரி இப்படியே ஒராசிட்டு போறது. ஓகே, ஒரு ஸ்நேகம் கொடுக்கறது. அந்த மாதிரி அந்த அனிமல்ஸ் வந்து ஒரு ஆக்ஷன் டிஃப்ரெண்டா பண்ணும். அப்ப நீங்க ஒரு என்ன ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் ஆவீங்கல்ல, எந்த இடத்துலலாம் உங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஒரு விஷயம் அட்ராக்ட் ஆகுதோ, ஓகே, இல்ல எந்த இடத்துல நீங்க சர்ப்ரைஸ் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதோ, அது எல்லாமே ANGEL SIGNS. ஏன் அத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரை விட்டுட்டு உங்ககிட்ட ஏன் வந்து அது வந்து இப்படி உருள்றதும் அப்படி உருள்றதும் பெல்ட் அடிக்கிறதும் அப்படிலாம் பண்ணி தலைகையில இப்படி படுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் காமிக்கும் அந்த பூனையோ நாயோ. அப்புறம் உங்ககிட்ட வந்து அப்படியே அந்த காலில் இப்படி தேய்ச்சிட்டு இப்படியே எல்லாம் பண்ணிட்டு அப்படியே உங்ககிட்ட ரொம்ப பழகுன மாதிரிலாம் பண்ணும். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஏஞ்சல் உங்களை சூஸ் பண்ணி உங்ககிட்ட ஏதோ கம்யூனிகேட் பண்ணணும், உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் மூலமாகவும், ஸோ சராசரியான விஷயங்கள் இருந்தாலும் அதன் மூலமாகவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி உங்களோட அந்த அட்டென்ஷனை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த ஏஞ்சல்ஸ். அடுத்ததுங்க நேச்சர் தாங்க ரொம்பவே மெயின். நீங்க வீட்டுக்குள்ளாரியே இருக்கும்போது உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கு? ஈவினிங் வந்து ஒரு 6 மணி 7 மணிக்கு அப்படியே மெதுவா அந்த ரோட்ல வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அமைதியா நடந்து போய்கிட்டே இருக்கீங்க. அங்க மரம் செடி கொடி தான் இருக்கு. ஓகே, அப்போ அந்த ஒரு அற்புதமான ஒரு தென்றல் காற்று, நல்ல ஒரு பிரீஸ், நல்ல அந்த ஒரு காத்தை எடுத்து அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு அற்புதமா ஏதோ ரொம்ப லைட்டா நீங்க ஃபீல் பண்றீங்களா இல்லையா? அது எப்படி ஃபீல் பண்றீங்க? அதே மனிதர் தான் நீங்க, அதே பிரச்சனைகள் தான் தலையில உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்கீங்க. நீங்க வீட்டுக்குள்ளார இருந்து வெளியே வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது. நேச்சர்ல இருந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்குது. என்ன எனர்ஜி? Positive energy. உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும் போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, உங்களோட அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து சப்ரஸ் ஆகுது. அப்ப பிரபஞ்சம் ஃபுல்லாவே என்ன இருக்குன்னா பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணும் போது இந்த நம்மளுக்கு மனசுக்குள்ள இருக்க அந்த கவலையோ நம்ம நெகட்டிவிட்டியோ இல்லை யாராவது ஒருத்தர் திட்டிருக்காங்க, பிரச்சனையா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மைண்ட் நம்மளுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா டைவர்ட் ஆகி போய் நம்ம இந்த இயற்கை கூட கலக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம பாசிட்டிவ் ஆகுறோம். இந்த மலைக்கு போயிட்டு வர்றது, இல்லை வந்து ஒரு பார்க்கு, பீச்சு, இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் எந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தாலும் இப்ப நான் சொல்ற ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அப்போ அந்த எனர்ஜிஸ்லாம் நீங்க எப்படி ரிசீவ் பண்றீங்க அப்படின்னா, அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு மருந்து போடுற ஒரு டாக்டர் மாதிரி வர்றது இந்த ஏஞ்சல்ஸ் தான். ஆனா நீங்க வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்குது. Because of nature. நேச்சர்ல இருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. அப்ப கொடுக்கறது யாரு? Angels, angels and universe. அட நீங்க சோசியல் மீடியாக்கு போறீங்கல்ல, அப்போ நீங்க ஏஞ்சல்ஸ் கூட யூனிவர்ஸ் கூடயும் ஒரு கனெக்ஷன்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க மனசுல ஒண்ணு நினைப்பீங்க. என்ன நினைப்பீங்க தெரியுமா? இப்ப வந்து இந்த பர்சனோட வீடியோவை நான் பார்க்கணும், இந்த டாபிக் நான் பார்க்கணும்னு நீங்க மைண்ட்ல நினைப்பீங்க. நினைச்சிட்டு நீங்க நினைச்சிருப்பீங்க, யார்கிட்டயும் சொல்லியிருக்க கூட மாட்டீங்க. அதுவும் நீங்க ரொம்ப ஆழமா கூட நினைச்சிருக்க மாட்டீங்க. இப்ப ஒரு விஷயம் எடுக்கும்போது நம்ம இதுக்கு ஒரு பிளானோட தான் நம்ம எடுப்போம். சரி, இப்ப வந்து இவங்களோட சேனல்ல அஸ்ட்ராலஜி பத்தி நம்ம பார்க்கணும், அஸ்ட்ராலஜியும் யூனிவர்ஸுக்கும் என்ன சம்பந்தங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இந்த ஓபன் பண்ணோம்னா கரெக்டா அதே பர்சன் அதே டாபிக் அப்படியே ஓப்பன் ஆகி உங்களுக்கு டக்குன்னு காமிக்கும். அப்படி ஒரு ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் நிறைய ஏராளமா இருக்கு. எனக்கும் நடந்திருக்கு, என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் நடந்திருக்கு, நிறைய பேர்த்துக்கு. அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
எதை நினைச்சு நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு ஆரம்பிக்கிறோமோ அந்த விஷயத்து கூட நீங்க அலைன் ஆயிட்டீங்க, நீங்க அந்த பிரபஞ்சத்து கூட அலைன் ஆயிட்டீங்கன்னா அந்த விஷயத்து கூட அலைன் ஆட்டோமேட்டிக்கா நீங்க அலைன் ஆயிருவீங்க. அப்ப நீங்க என்ன நினைச்சீங்களோ அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்கா உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கும். அதே மாதிரி இப்போ நீங்க யார் கூடயாவது பேசணும்னு நினைப்பீங்க, நினைச்சு போன் எடுப்பீங்க, அவங்க கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு நடந்திருக்கு. இப்போ யார் கூடயாவது நீங்க ஆல்ரெடி நீங்க சேட் ஏதாவது பண்ணிருப்பீங்க, அந்த சேட்டை நீங்க செக் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த பர்சன் கிட்ட நம்ம இதெல்லாம் பேசியிருக்கோம், அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம், அவங்க நம்ம இதை பத்தி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அது நம்ம ஒருக்கா பார்த்துட்டு நம்ம ரீகால் ஆயிடுவோம். ஸோ நம்ம இப்ப போற இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெடியா போக முடியும். அதனால நம்ம இந்த படிப்பு விஷயமாவோ வேலை விஷயமாவோ நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம சேட் பண்ணிருக்கோம், என்னென்ன பேசியிருக்கோம் ஓகே அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த பர்சனே எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம அவங்களே கால் பண்ணி பேசுவாங்க. கால் பண்ணி நீங்க என்ன டவுட் வச்சிருக்கீங்களோ அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்கு அவங்களே அந்த டாபிக் ஆரம்பிச்சு பேசுவாங்க. நீங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்களா, அது முடிஞ்சிருச்சா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு நீங்க அதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்க சேட்ல நோண்டி கிண்டி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்த நீங்க இது பண்ணி அவங்க டவுட்டை கிளியர் பண்ணணும்னு நீங்க நினைச்சு ஓபன் பண்ண அந்த விஷயத்த இவரே ஃபோன் பண்ணி உங்ககிட்ட உங்களோட டவுட்டை அந்த நிமிஷத்துல கிளியர் பண்ணிட்டு போயிடுவார். நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம அட்ராக்ட் பண்ணுங்கிற அந்த விஷயத்து கூட இப்படிதான் கனெக்ட் ஆகிறோம், இப்படிதான் நம்மளுக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்குது. ஸோ பெரிய மேனிஃபெஸ்டேஷன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன் நம்ம நினைக்கிறது டக்குன்னு அதுவா தானா வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறது எல்லாமே என்னன்னா இதுதான் ஈர்ப்பு விதி, இதுதான் law of attraction. நீங்க எந்த விஷயம் வேணுமோ அதை தேடி நீங்க ஓடாம உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களை தேடி ஓடி வரும். ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து ஒன்லி இந்த மாதிரி நல்ல விஷயங்களை காமிக்கிறதுக்காக மட்டுமே வர மாட்டாங்க. இப்ப நீங்க ஏதாவது ஒரு தவறான விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு தவறான செயல் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல உங்க மேனிஃபெஸ்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல நீங்க இப்ப ஏதாவது ஒரு தவறான இடத்துல போய் நீங்க ஸ்டக் ஆக போறீங்க, இல்ல உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான ஏதாவது ஒரு விஷயம் வருது அப்படின்னா கூட இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் காமிக்க இப்ப நான் சொன்ன அறிகுறிகள்லாம் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அறிகுறிகள்லாம் நம்ம கண்ணுல எப்படி காமிக்குது, ஏன் காமிக்குது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அப்படி காமிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஏதோ ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம திருப்பி திருப்பி காமிக்குது, இல்ல இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நீங்க என்ன அட்ராக்ட் பண்றீங்களோ அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்க கண்ணு முன்னாடி நிக்குது அப்படின்னும் போது அந்த நிமிடம் அந்த நொடி நீங்களும் யூனிவர்ஸும் நீங்களும் ஏஞ்சல்ஸும் கனெக்ஷன்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஒரு நொடி ரொம்ப ஒரு டிவைனான ஒரு நொடி. அப்போ அந்த நொடியில நீங்க ரொம்பவே பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு நொடியில தான் அந்த ஏஞ்சல்ஸோ இந்த யூனிவர்ஸும் நம்ம கூட கனெக்ஷன்ல வருவாங்க. இப்போ நீங்க எப்படி பேசணும் அப்படின்னா, ஒரு கடவுள் உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னா எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, எப்படி ரியாக்ஷன் பண்ணுவீங்க? சர்ப்ரைஸ் ஆக மாட்டீங்க, ஹாப்பி ஆக மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் காமிங்க. Express your happiness. ஒரு சர்ப்ரைஸ் ஆகி ஒரு சந்தோஷப்பட்டு, நம்ம ரொம்ப நாள் பார்க்காத இருந்த ஒரு ஃப்ரெண்டு நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு ஏன்னு சொல்லிட்டு அப்படியே குதிப்பீங்க இல்ல, அப்படி ஒரு சந்தோஷப்படுவீங்கல்ல. அந்த மாதிரி அந்த பிரபஞ்சத்தை நீங்க டைரக்டா பாக்குறீங்க, ஏஞ்சல்ஸை நீங்க டைரக்டா பாக்குறீங்க இந்த விஷயத்தின் மூலமா. அப்போ நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தி அந்த நேரத்துல நீங்க வந்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை வந்து டார்கெட் பண்ணி சூஸ் பண்ணி உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னும் போது ஒரு நன்றி உணர்வை நீங்க வெளிப்படுத்துங்க. நம்ம அலைன் ஆகக்கூடிய இந்த தருணத்துல நீங்க ஒரு மேனிஃபெஸ்ட் கூட பண்ணலாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் நீங்க நன்றி சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது புதுசா ஒரு விஷயம் வேணும்ல, அதை கூட நீங்க டைரக்டா அவங்க உங்களை பார்க்கும் போது நீங்க அவங்க கிட்ட பேசி கூட நீங்க அதை மேனிஃபெஸ்ட் கூட பண்ணலாம். இப்போ இந்த ANGEL NUMBERS யாருக்கு காமிக்கும்னு பாத்துருவோமா? யார் ஒருவர் இந்த பிரபஞ்சத்தை நம்புறாங்களோ, யார் ஒருவருக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கோ, யாருக்கு இந்த பிரபஞ்சத்தால ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, பிரபஞ்சம் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ANGEL NUMBERS கிடைக்கும். ANGEL NUMBERS கண்ணில் காமிக்கும். எப்போ நம்ம இந்த பிரபஞ்ச இணைப்புக்கு வரோம், எப்போ நம்ம பிரபஞ்சத்தை நம்புறோம், அப்பதான் நம்ம கண்ணில் இதெல்லாம் காமிக்கவே செய்யும். இதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம், ஆனா நம்ம மனசுல பதிஞ்சிருக்கவே பதிஞ்சிருக்காது. ஆனா இப்போ எங்க பார்த்தாலும் உங்களுக்கு அந்த நம்பர்ஸ் தெரியும். எங்க பார்த்தாலும் இப்ப நான் சொன்ன அறிகுறிகள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆயிருக்கும். அப்பனா என்ன அர்த்தம்? நீங்க யூனிவர்ஸ் கனெக்ஷன்ல வந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க பிரபஞ்சத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விஷயங்களும் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பண்றதுக்காக தான் இந்த ஏஞ்சல்ஸ் வராங்க. இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. சம்டைம்ஸ் ஏஞ்சல்ஸ் அவங்களாவே வந்து உங்களுக்கு அறிகுறிகள் காமிச்சு உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பண்றது. சம்டைம்ஸ் நீங்களே அவங்க கிட்ட கேட்கலாம், எனக்கு இந்த மாதிரி குழப்பமா இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு சைன் காமிங்க யூனிவர்ஸ், சைன் காமிங்க ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க கிட்ட பேசினா கூட அவங்க உங்களுக்கு அந்த சைன்லாம் காமிப்பாங்க. இப்ப ஏஞ்சல் நம்பர்ஸை பத்தியும் இல்ல ஏஞ்சல்ஸோட அறிகுறிகள் பத்தியும் நம்ம நிறைய விஷயங்களை, நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.